இந்த பாதகத்தை பார்க்கிறான் காத்திருந்தேன். பாவி துணிந்து வெட்ட கை வருமா இந்த பாதகத்தை பார்க்கிறான் காத்திருந்தேன்.
பாவி துணிந்து வெட்ட மனம் வருமோ? வந்து மனம் வருமோ?
நீதியும் நேர்மையும் நிலைக்க வேண்டும் என் நெஞ்சத்தை நான் வெட்டுகின்றேன்.
நான் வெட்டுகின்றேன். பாவி துணிந்து வெட்ட மனம் வருமோ?
என் அன்பை நான் வெட்டுகின்றேன், அறிவை நான் வெட்டுகின்றேன், கண்ணீரை நான் வெட்டுகின்றேன். சிவமே சிவமே.
கண்ணி தாராமதி, உன்னை வெட்டுவதற்கு வாளை ஓங்குகின்ற பொழுது உன்னுடைய கழுத்திலே மாலையாக விழ காரணம் என்ன?
நான் எதை நினைக்கப் போகின்றேன்? அன்றொரு நாள் தெரிவித்தேன், இன்னொரு ஜென்மம் என்று ஒன்று இருந்தால் நான் பெண்ணாகவே பிறக்க கடவது என்று சொன்னேன் என்றால் நீங்களே எனக்கு கணவனாக வர வேண்டும் என்று நினைத்தேனே.
அடி சண்டாளி, அடி பாவி.
இப்பொழுதும் அதை தான் நினைத்தேன் சுவாமி. மற்றொரு ஜென்மம் ஒன்று இருந்தால் நீங்களே எனக்கு கணவனாக வர வேண்டும், ஈன்றெடுத்த தேவதாசனை நம் மகனாக பிறக்க வேண்டும். இதை தவிர என் மனதில் வேறு எதுவும் நினைக்கவில்லை சுவாமி.
சரி, பரவாயில்லை.
மீண்டும் ஒரு முறை
மறுபடியும் நமது குலதெய்வதை மனதில் நினைத்துக் கொண்டு கிழமை பாரு.
கொண்ட மனதிக வெட்ட மனது துணிந்த தெய்வமே தெய்வமே. ஆசை மனைவிய அன்பு மனைவிய பாச மனைவிய வெட்ட மனது துணிந்த தெய்வமே தெய்வமே.
கொண்ட மனைவி ஆசை மனைவி, கொண்ட மனைவி ஆசை மனைவி, மனைவியை வெட்ட மனமும் துணிந்தேன்.
அந்த போல எத்த தேவி அடி நிற்கவ துணிந்து நான் வெட்டவ.
ஹரிச்சந்திரா, இந்த உலகத்திலேயே சத்தியமும் தர்மமும் அழிந்து கொண்டே வருகின்றன.
சுவாமி. ஐயனே.
இதை அறிந்த நான் தேவர்கள் யாவரையும் அழைத்து உன்னை சோதனை செய்யும்படி ஆணையிட்டேன்.
சுவாமி.
என்னுடைய ஆணைப்படி அவர்கள் அத்தனை பேரும் உன்னை சோதனை செய்தார்கள்.
ஐயனே.
அத்தனை சோதனையிலும் நீயே வெற்றியடைந்து இந்த உலகத்தில் சத்தியவேந்தன் நீதான் என்பதை நிலைநிறுத்தி விட்டாய்.
சுவாமி.
உன் மனையாளை வெட்ட வேண்டாம். உனது மைந்தன் லோகிதனை எழுப்பி தருகின்றேன். உன்னுடைய நாடு நகரம் ஐம்பத்தி ஆறு தேசம் உனக்கே தருகின்றேன் என்று அரசாட்சி புரிவாய்.
சுவாமி. ஐயனே, எனக்கு நாடு நகரம் பட்டம் பதவி எதுவுமே எனக்கு வேண்டாம் ஐயா.
ஹரிச்சந்திரா,
ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களுக்கு யாருக்காவது ஒருவருக்கு கொடுத்து விடுங்கள்.
ஹரிச்சந்திரா, நீ எதற்காக ஜெபிக்கின்றாய் என்பது எமக்கு நன்றாக புரிகிறது.
இல்லை என்றால்
ஹரிச்சந்திரா, நீ இதுவரை காத்து வந்தது மயானம் அல்ல, நித்திய பூமி.
சுவாமி. ஐயனே.
நீ அருந்தி வந்தது வாய்க்கரிசி அல்ல, பேசரிசி.
சுவாமி.
உன்னை அடிமை கொண்டவன் வீரபாகு அல்ல, தென்திசைக்கு அதிபனான யமதர்மன்.
ஐயனே. ஐயனே.
உன் மனைவி மக்களை அடிமைப்படுத்தியது காலகண்டன் அல்ல, தேவர்களிலே ஒருவனான அக்கினி பகவான்.
சுவாமி.
உன்னை சரநீதிக்கரையிலே கிட்டி கட்டி அடித்தவன் நட்சத்திரகன் அல்ல, அவனும் தேவர்களிலே ஒருவனான சுக்கிர பகவான்.
ஐயனே.
அதோடு மட்டுமல்ல, உனது மகன் மாய்ந்து விட்டான் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா?
சுவாமி.
உனது மகன் இறக்கவில்லை.
ஐயனே.
இதோ இந்த உடலிலே ஆபரணமாக அணிந்திருக்கின்றேன் பார் நாகராஜன். அன்னவன் தான் உனது மைந்தனை மறைத்து வைத்திருக்கின்றான்.
சுவாமி.
அதோ ஓடி வருகிறான் பார் உன்னுடைய மகன் லோகிதாசன்.
ஐயனே. மகனே.
ஹரிச்சந்திரா, அதோடு மட்டுமல்ல, அன்று கண்ணமாபுரியில் உன்னுடைய மனையாள் சந்திரமதி நீ திருமணம் செய்து செல்லும் பொழுது ஐம்பத்தி ஐந்து தேசத்து மன்னர்கள் அமர்ந்திருந்த சபையில் யாருடைய கண்களுக்கும் தெரியாத திருமாங்கல்யம் உன்னுடைய கண்களுக்கு மட்டும் தெரிந்ததல்லவா?
சுவாமி. சுவாமி. சுவாமி.
அதனுடைய காரணம், உன்னுடைய முதல் பிறவியில் நீ மகத நாட்டை அரசாட்சி புரிந்து கொண்டிருந்தாய்.
ஐயனே.
அப்பொழுது உன்னுடைய பெயரோ திருலோச்சனன், உன் மனையாளின் பெயரோ லீலாவதி.
ஐயனே.
அப்பிறவியிலே நீ என்னவள் கட்டிய திருமாங்கல்யம் தான் இப்பிறவியிலே உன்னுடைய கண்களுக்கு மட்டும் தெரிகின்றன.
சுவாமி.
ஹரிச்சந்திரா, பரமனை விட பக்தனே உயர்ந்தவன் என்பார்கள்.
ஐயனே.
நீயோ இப்பொழுது என்னிலும் உயர்ந்தவனாகிவிட்டாய். உன் நாட்டு மக்கள் எல்லாம் உன் வருகைக்காக காத்திருக்கின்றார்கள்.
சுவாமி.
மீண்டும் அயோத்தி மாநகரம் சென்று அரசாட்சி புரிந்து என் பாதார விந்தமடைவாயாக.
கண்ணை திறந்து வைத்த பரும்பொருளே கோவில் கதவை திறந்தடைத்த திருவருளே. கண்ணை திறந்து வைத்த பரும்பொருளே கோவில் கதவை திறந்து வைத்த திருவருளே.
உறையும் அருள்களே, என்னை வந்து ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு
சிவமயமே. சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா.
பற்றி பெருக்கியதன் பூமுருக.